வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேகமலையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மேகங்களால் வந்து மூடப்பட்டு மேகமலை பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டங்களால் வந்து விரிக்கப்பட்ட வானத்தை துளைக்கும் மலைகளால் வந்து உங்கள் ஆன்மாவை வந்து ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லலாம். அதாவது மேகமலை பச்சை குமாச்சி, அதாவது பச்சை மலைகள் என்று அழைக்கப்படும் 18 ஊசி வளைவுகளில் வந்து ஆர்வம் மிகுந்த பயணத்திற்கு பிறகு நீங்கள் வந்து இங்கு வந்தீங்கண்டா இந்த இடம் எவ்வளவு பொருத்தமாக பெயரிடப்பட்டது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அதாவது மூடு பனி இங்கு வந்து நிரந்தரமாக வந்து இருப்பது போல தெரிகிறதாம். தேயிலை தோட்டங்கள் மற்றும் பசுமையான மலை தொடர்களை வந்து போர்த்தி கொண்டு மலைகளின் மீது வந்து சறுக்கும் போது ஒரு அற்புதத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லலாம். அதாவது கட்டிடங்களின் பெருக்கத்தால் தீண்டப்படாத மேகமலை ஒரு சிறப்பு வசீகரத்தில் வந்து திளைகிறது. எப்போதும் வந்து இதமான வானிலை, அமைதியான காற்று மற்றும் கண்கவர் காட்சிகள் ஆகியவை வந்து இந்த இடத்தை வந்து மிகவும் விரும்பப்படும் ஒரு இடமாக மாற்றுகிறது. வனவிலங்கு சரணாலயம், மேகமலை அருவி, சுருளி அருவி, அணைகள், மகாராஜா மெட்டு, காட்சி முனை, வெள்ளிமலை, ஏலங்காய் மற்றும் தேயிலை தோட்டங்கள் ஆகியவை வந்து இங்கு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அடையாளங்களாகவும் இருக்கிறது. மணலார் அணையிலிருந்து கம்பம் பள்ளத்தாக்கின் மூச்சடைக்கக்கூடிய காட்சி மற்றும் அழகான குக்கிராமங்களின் பரந்த காட்சியை கூட அனுபவிக்கலாம். இந்த சுருளி தீர்த்தத்திற்கும் நீங்கள் செல்லலாம். மூடு பனி நிறைந்த இந்த நிலப்பரப்புகளில் வந்து உலா சென்று தேயிலை தோட்டம், காப்பி தோட்டங்கள் மற்றும் மசாலா தோட்டங்களையும் வந்து பார்வையிடலாம். மேகமலை அருவி வந்து ஒரு காட்சி விருந்தாகவும் எந்த பருவமாக இருந்தாலும் தண்ணீர் குறையாமல் வந்து கொட்டுமாம். மலையில இருந்து உருவாகும் இந்த சுருளி அருவி இரண்டு தனித்தனி இடங்களில் வந்து விழுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா யானை, காட்டெருது மற்றும் புலிமான் போன்ற காட்டு விலங்குகளையும் நீங்கள் வந்து இங்கு காணலாமாம். எனவே வந்து உங்கள் புகைப்பட கருவியை வந்து நீங்கள் தயாராக எடுத்துக்கொண்டு போய் இந்த மாதிரியான மிருகங்களை வந்து நீங்கள் போட்டோ எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1650 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த வெள்ளி மலைக்கு நீங்கள் சென்றீங்கன்னா இங்குள்ள மிகவும் வசீகரிக்கும் இடங்களில் வந்து அதுவும் ஒன்று. அதுவும் வந்து இயற்கை அழகு மற்றும் பசுமையால் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா மேகமலையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.